கிளப்புங்கள்.
Costly vehicle. I like you.
Mileage தர மாட்டல?
டீனேஜ் ஃபிகரா இருக்கேடி.
ஓகே.
எக்ஸ்கியூஸ் மீ, வரவா?
ம், வாங்க.
வர சொல்லிட்டா, வர சொல்லிட்டா. முதல்ல கிளம்ப முடியும்.
அம்மம்மா பொன்னாயிவ, அப்பப்பா பொல்லாதவன்.
அங்க ஒண்ணு குத்து விளக்காட்ட ஐயர் விட்டு பொண்ணு உங்களையே பாத்துக்கிட்டு இருக்கனே.
ஐயங்காரு வீட்டு அழகு.
அம்மம்மா பொன்னாயிவ, அப்பப்பா பொல்லாதவன்.
மாப்பிளே, அந்த டிக்கெட் ஒரு மாதிரி லுக்லயே நம்மள மயக்கிடுவா.
இறைவன் உனையே மலைத்தான் உடனே.
ஏய், காலங்காத்தால பக்கத்துல வராத, ஒரு பெக் அடிச்ச மாதிரி இருக்கு.
நான் விஷயமா தான் வந்திருக்கேன்.
அவனே அழகை படைக்கும் திறமை முழுக்க உன்னுடன் சார்ந்தது என் விதி.
என்ன விஷயம்?
Ten thousand rupees.
அண்ணே, இது ஓன் போர்டுல டீ போர்டுனே.
ஆல் இந்தியா பர்மிட்னே.
என்னடா நடக்குது இங்க?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இதுக்கு பேரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி மிஷின்.
உன் கண்ணுல இருக்க லென்ஸ நல்லா ஜூம் பண்ணி பாரு.
உட்காந்து அரை மணி நேரம் பாக்குறியே முண்டமே, வேஸ்ட் ஆவாக்கு டைம். ஏஞ்சி வேலைக்கு போ.
அப்பம்னா எப்படி இருக்கணும்? உப்பலா பொன்னிறமா சும்மா விண்ணுன்னு ஒரு புடப்போட இருக்க வேண்டாம்.
லாடி நீ அடியே கொஞ்சம் நில்லு, என்னான்னுதான் தெரிஞ்சா அத சொல்லு.
அண்ணே.
என்னடா?
எனக்காவது கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கண்ணே.
என்னத்துக்குடா?
என் கடைசி காலத்தை இங்கே ஓட்டிக்கிறேண்ணே.
நம்ம லெவலுக்கு இந்த பிகர் தானே ஒர்க் அவுட் ஆகும். அங்க பாருங்க, மதுரை மாதிரி குழந்தை.
மச்சான்.
பைனாப்பிள் தர்றியா?
புழிஞ்சு தரட்டா?
நோ நோ, நானே புழிஞ்சுக்கிறேன்.
ஒய் கட்டழகு மாங்காயோ கண்ண பறிக்குதடி.
அமுக்குங்க தம்பி ஆமா ராஜா.
அப்படின்றீங்க. சரி, பெரியவங்களா சொல்றீங்க, அமுக்கிருவோம்.
கட்டழகு மாங்காயோ கண்ண பறிக்குதடி, ஒரு காய பார்த்தது போல் உள்நாக்கு ஊறுதடி.
இந்த புனிதமான காரியத்துல என் பங்கு இருக்கணும்னு அடி மனசு பிராண்டது.
சரி, நான் ரைட் ஏரியாவை கவர் பண்ணிக்கிறேன், நீ லெஃப்ட் ஏரியாவை கவர் பண்ண.
ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு ஐயோ, இதுகளும் சரி பண்ணுதே.
அந்த டிவிக்கு கேடு காலம் வர
சோலி முடிச்சு.
இவ்வளவு நேரம் வரைக்கும் நல்ல படமா போட்டு நம்ம நீ வந்ததுக்கு அப்புறம் பொம்மை படத்துல கூட திட்ட போட்டு மாட்டி விட்டாமா அந்த தேவதைக்கு.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டாவது போலாம்னா.
யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
இல்லையே. ஏன்?
அப்ப நீ தாண்டி வேணும். குத்து மதிப்பா பூந்துட வேண்டியதா.
அது என்ன லோ இப்ப இத்திரு கொண்டு ஜாக்கெட்டு பின்னால முதுகு செவரு மாதிரி தெரியுது. உன்னை பார்க்கும்போது எனக்கே சிபி சிபி சிபிச்சுன்னு ஒரு மாதிரியா இருக்கேன். பசங்களுக்கு எப்படி இருக்கும்?
அதோ பார்.
ஐயோ, எல்லாமே அழகா இருக்குது.
ஆனா இப்ப முடிவு பண்ணிட்டேன், நான் விளையாட வேண்டிய கிரவுண்ட் அது இல்ல, இதுதான்.
இந்தா, ருசியா சமைச்சிருக்க, சாப்பிடு.
ம்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ஏடி சாப்பாடுல கல்லு கிடக்கு, ரெண்டு கண்ணு என்னத்துக்கு வச்சிருக்க? அதெல்லாம் பார்த்து எடுத்து போட மாட்டியா?
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
உனக்கு கூட தான் ஒண்ணுக்கு முப்பத்தி ரெண்டு பல்லு இருக்கு, சாப்பாடு விட்டுட்டு ஏன் கல்லையே கடிக்கிற?
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
சுத்தன தந்தூரி சிக்கன் மாதிரி இருக்காளே, இவன் மட்டும் எனக்கு கிடைச்சிட்டா.
இடுப்பு மடிப்புக்கு தான் இமாச்சலம் போதுமா?
காலையில மூடு ஏத்துறாளே.
காலம் பூரா இதை ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு எந்த மகராசம் கொடுத்து வச்சிருக்கானோ தெரியும்.
செம்மர கட்டையில செதுக்குன மாதிரியே இருக்காளே. டே அழகு, ஓ அழகுக்கு தகுந்த அழகு இவதான்.
அமர, நானும் எத்தனையோ கட்டைய பார்த்திருக்கேன், உன்ன மாதிரி செம கட்டைய நான் பார்த்ததே இல்லை.
சாப்பிடுமா, அதுல இருந்து எதுவும் சாப்பிடாம இருக்குமா? ஒரு வாய் சாப்பிடுமா.
எனக்கு ஒண்ணும் வேணாம்.
அராஜகம் நடத்துறியா? என்ன பண்ணா என் கட்சிக்காரன்? என்னையா தப்பு பண்ணா?
சரி, நீ ஃபர்ஸ்ட் சார்.
வாயில தான் ஸ்டிச்சஸ் போட்டிருக்காங்களாம்மா.
ஐயோ,
அப்புறமா ஜூஸ் குடிச்சிக்கிறேன், நீ சாப்பிடு.
சாரிங்க, ரொம்ப அடிச்சிட்டேன். ஆ
லூசுரா? லூஸ் இல்லனே, மென்டலு.